TVK கட்சியில முக்கிய புள்ளியாக வலம் வரக்கூடிய இரண்டு பேர் தான் நிர்மல்குமார், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே தலைமறைவாயிட்டாங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வெளியிலே பார்க்கல. ஆனா முன்ஜாமீன் கோரி மதுரை ஹைகோர்ட்டை நாடி இருந்தாங்க அப்படின்ற தகவல் ஊடகத்தின் வாயிலாக எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஆனா இவங்களோட மனு தள்ளுபடி செய்யப்பட்டு இவங்களோட பெயிலுமே ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது நேற்று இரவு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. எதற்காக இவங்களோட பெயிலை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க, என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே அரசு தரப்புல இருந்து இவர்களுக்கு எதிராக வச்சாங்க, எது மிகப்பெரிய பின்னடைவா தவெகவுக்கு மாறுச்சு அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளை தொடர்ச்சியாக தவெகவை நோக்கி எல்லாருமே முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த கரூர் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலும் சரி, தவெகவின் அரசியலுமே சரி ஒரு ஆட்டு ஆட்டி படைச்சிருச்சு அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்து ஒரு வார காலம் ஆகியும் கூட இன்று வரை அது குறித்து மிக மிக ஒரு பிரேக்கிங் நியூஸும் சரி, இல்லை சுட சுட செய்திகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா விஜய் அவர்களுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவா மாறிடுச்சு, இனிமேல் அவரால் எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு பல கட்சிகள் பல தரப்பினர் அவர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல குறிப்பா அவர் கூடவே இருந்த பாருங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமறைவாயிட்டாரு, சிடி நிர்மல்குமார் ஆளக்கானா இப்படிலாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதே போலதான் ஆதவ் அர்ஜுனாவையும் அவர் தலைமறைவாயிட்டாரு, டெல்லிக்கு போயிட்டாரு, பாஜக தலைவர்களை சந்திக்க போயிட்டாரு இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எதற்கு போனார் அப்படின்னு இப்போ ஊடகத்தின் வாயிலாக எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியுது. அவருமே ஒரு பிரஸ் ரிலீஸுமே கொடுத்திருக்காரு. பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் நடக்குது, இவரும் பேஸ்கெட் பால் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் தலைவராக இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால இவரை வந்து உத்தரகாண்ட் போயிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அப்பையும் அங்க பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்க முயற்சி பண்ணும்போது அவர் ஒரே வரியில முடிச்சுட்டு போறாரு, உண்மை வெளிச்சத்திற்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ஆதவ் அர்ஜுனா பயந்து ஓடல, எங்கேயும் தலைமறைவாகல. இது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் வந்து மறைஞ்சிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, வெளியிலே வரல அப்படின்னு ஊடகத்துல தொடர்ச்சியா பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அது குறித்து எந்த ஒரு விஷயமுமே இல்லை. இப்ப அடிப்படையான கேள்வி என்னன்னா, இவர் வந்து ஒரு முன்ஜாமீன் மனு வந்து போடுறாரு, எனக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுங்க. என்ன காரணம்னா இதுக்கு வந்து நான் வந்து பொறுப்பேற்கல, எங்க கட்சியில யாரோட பிழையும் இதுல ஏற்படல. இதே தான் வந்து நிர்மல்குமாருக்குமே அவங்க ஒரு முன்ஜாமீன் மனு போடுறாங்க. யாரு வேண்டுமானாலும் நம்மள ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ண வராங்க, ஒரு வழக்குல நம்ம பேர் அடிப்படுது அப்படின்னா ப்ரிகாஷனரி மெஷரா வந்து ஒரு பெயில் போடலாம், இதுல தப்பு கிடையாது. இவர் பெயில் போடுறதுக்கு முன்னாடியே வந்து இவர் மேல அவ்வளவுப்பட்ட அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சாங்க. ஆனா ஒரே ஒரு பிழை என்ன நடந்துருச்சுன்னா, உண்மையிலே இவ்வளவு தூரம் தலைமறைவு தலைமறைவுன்னு நியூஸ்ல ஃபுல்லா போடுறாங்க. ஆனா இன்று வரை ஆனந்த் அவர்கள் வெளியில வரல. இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை எதிர்கொள்ளாமல் இருக்க முடியாதுல்ல. இதுல ஒரே ஒரு பிழை என்னன்னா, திரு ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களும் வெளிப்படையாக பத்திரிகையாளர்களை சந்தித்து களத்துல இருந்திருந்தா இன்னமுமே இந்த விஷயத்த ரொம்ப எளிதாக அணுகி இருக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே உடனே ஒரு ஏபி போட்டு அவங்க வழக்குல இருந்து தங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணுன்றதை பண்ணுவாங்க. இது வந்து புதிதான ஒரு நடைமுறை கிடையாது. இது ஆனந்த் மட்டும் தான் புதுசா பண்றாரு, நிர்மல்குமார் பண்றாரு அப்படின்றது கிடையாது. அவங்க கைதுக்கு பயந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வருது. இந்த மாதிரி ஒரு நியூஸ் வரும்போதே அவங்க களத்துல வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருந்தாங்கன்னா இந்த விஷயம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அவர்கள் சொல்வது போல தங்கள் மேல எந்த தவறும் இல்லை, நாங்க இதுல எந்த பிழையும் பண்ணல அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வெளியில வந்து பேசியிருக்கலாம். ஆனா ஏன் அவங்க வந்து இன்று வரை அதற்கு வந்து மௌனம் காக்குறாங்கன்றது தெரியல. இதுல அடுத்த விஷயம் என்னன்னா, இவங்க பெயிலை ரிஜெக்ட் பண்றதுக்கு முக்கிய காரணம் அரசு தரப்பு வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து பெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்களால் விசாரணை ஒழுங்கா நடத்த முடியாது அப்படின்னு. இப்போ ஒரே ஒரு விஷயம்னா காவல்துறை அவர்களை விசாரிக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்பாகவே ஜட்ஜஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கூடுதலா ஒரு விஷயம், அஸ்ரா கார்க் அப்படின்றவர் எல்லாருக்குமே தெரியும், ஒரு நேர்மையான அதிகாரின்னு பெயர் போனவர். ஜட்ஜஸ் எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு விசாரணை நடத்தணும் அப்படின்னா ஒரு ப்ரிஃபரபிள் பர்சனா அவர் தான் இருப்பாரு. அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு இந்த வழக்கை வந்து நீங்க விசாரிச்சு உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலுமே அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம், இவர்கள் ஒருவேளை இந்த மாதிரி ஏபி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிரும், என்ன இந்த வழக்கை வந்து வெகு விரைவாக விசாரிக்க வேண்டும் அப்படின்றதுனால ஏபி கொடுக்கல அப்படின்னு ஜட்ஜஸ் கிளியரா சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி ஆனந்த் தரப்புல வந்து நிறைய பாயிண்ட்ஸ் முன் வச்சிருக்காங்க. நாங்க வந்து எப்படி பொறுப்பேற்க முடியும், காலதாமதம் ஏற்படுத்தினேன், நான் பர்பஸா ஏற்படுத்தினேன் அப்படின்னு வந்து எதிர் தரப்புல குற்றம் சாட்டுறாங்க. வேண்டுமென்ற திட்டமிட்டு இவர் வந்து டிலே பண்ணார் அப்படின்னு எனக்கு யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னு அரசு தரப்புல சொல்றாங்க. ஆனா எனக்கு யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும்? அப்படி எந்த விதமான தேவையும் இல்ல. மக்கள் வெள்ளத்துல நாங்க மாட்டிக்கிட்டோம், இதுதான் யதார்த்தமான உண்மை. நடந்தது வந்து ஒரு விபத்து, ஆனா இவங்க வந்து கொலை முயற்சி வழக்கு போட முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது காவல்துறை அதை திட்டவட்டமா மறுக்கிறாங்க கோர்ட்லயே. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நாங்க கொலை முயற்சி வழக்கெல்லாம் போடல, நாங்க விசாரிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம், அதுக்கு தான் நாங்க கைது பண்ண ட்ரை பண்றோம்னு சொல்றாங்க. அவர்களோடு இணைந்து இன்னொரு நாமக்கல் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் அவரோட ஏபியுமே அவங்க கேன்சல் பண்றாங்க. கோர்ட் இந்த விஷயத்துல ஏபியை கேன்சல் பண்ணி இந்த விசாரணையை வெகு விரைவாக நடத்தி முடிச்சு உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். அதே போல வேறு யாரேனும் இந்த விஷயத்துல அவர்களது பெயர் அடிபட்டால் அவர்களையும் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதுல குறிப்பா விஜய்னு ஒருத்தர், அந்த கட்சியின் தலைவர், அவர் பனையூர்ல இருக்கிறாரு, இல்லைன்னா அவர் வீட்டுல இருக்கிறாரு, இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறாரு. இப்ப நீங்க ஆனந்த டார்கெட் பண்றீங்க, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இவங்க எல்லாரும் டார்கெட் பண்றீங்க. இப்ப சம்பந்தப்பட்ட நபர் எல்லாரும் என்ன சொல்றீங்க? குற்றம் சாட்டப்பட வேண்டிய நபர், முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய நபர் விஜய்னு சொல்றீங்க. உண்மையிலே நீங்க சொல்லக்கூடிய வாதம் உண்மை என்றால் அவர் ஏன் கைது பண்ண மறுக்குது இந்த தமிழ்நாடு அரசு? இதை தான் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்மே கேட்டிருக்காங்க. விஜய்க்கு நீங்க பாரபட்சம் காட்டுறீங்களா, நீங்க ஏன் அவரை கைது பண்ண மாட்டீங்க அப்படின்னு. இப்ப நமக்குமே அடிப்படையான கேள்வி தானே. அவர் தான் சொல்றாரு, நீங்க என்னை வந்து நீங்க தாராளமா கைது பண்ணுங்க, இல்லை என் மேல ஏதாவது நடவடிக்கை எடுங்க, எதனால நான் ஒத்துழைப்பு தரேன்றதை சொல்லாம சொல்றாருல. ஆனா அவரை கைது பண்ண ஏன் தயக்கப்படுறீங்க? அப்ப ஜட்ஜஸ் சொன்னது போல நீங்க முழுக்க முழுக்க அரசியல் கலக்குறீங்க. ஜட்ஜு வந்து ஒரு பக்கம் தான் திட்டினார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தாவேக்காவையும் திட்டினாரு, கவர்மெண்ட்டையுமே திட்டினாரு. நீங்க வந்து தவெக வந்து எந்தெந்த இடத்துல வந்துட்டு ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிருக்கீங்க, இதை எப்படி கையாண்டிருக்கலாம், ஏன் வந்து டிலே பண்ணீங்க, இப்படி எண்ணற்ற கேள்விகளை தவெகவை நோக்கி வச்சாரு. அதே நேரத்தில் கவர்மெண்ட்டை நோக்கியுமே பல கேள்விகளை, எண்ணற்ற கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஏன் வந்து நீங்க வந்துட்டு பெர்மிஷன் கொடுத்தீங்க, உங்களுக்கு தெரியாத இவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு இப்படின்னு கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம ஏன் வந்து இன்னும் ஆக்ஷன் எடுக்கல, அந்த வாகனத்தை நீங்க பறிமுதல் பண்ணிருக்கணும், விஜயை கைது பண்ணால ஏன், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல அரசு அரசியல் பண்ணதும் நமக்கு தோணுது இல்ல. விஜயை தொட்டால் ஒருவேளை இன்னும் அவரோட இமேஜ் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துரும், அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கிடைச்சிரும் அப்படின்ற காரணத்தினால தான் இப்போ வந்து முழுக்க முழுக்க தடுக்கிறாங்க. விஜய்க்கு வந்து அரசியலே தெரியல, விஜய்க்கு வந்து எதுவுமே தெரியல, தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல, புரியல, இப்படியெல்லாம் குற்றம் சாட்டக்கூடிய நீங்க, விஜய் உங்களுக்கு பொருட்டே இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க ஏன் அவரை கைது பண்ண தயங்குறீங்க? ஏன் அவரை விசாரிக்க கூட தயக்கப்படுறீங்க? மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சிருவாங்கன்னா இல்ல என்ன காரணத்துக்காக நீங்க இதுல டிலே பண்றீங்க? இப்போ பொதுச் செயலாளர் ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்கெல்லாம் காணான்னு பேசக்கூடிய நீங்க எல்லாருமே ஏன் வந்து விஜய் கிட்ட வந்து என்ன நடந்துச்சு, அந்த ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்கல்ல, நீங்க ஏதாவது கருத்து சொல்ல விருப்பப்படுறீங்களா அப்படின்னு ஏன் அவரை கேட்க மாட்டீங்க? அவரோட வேனை பறிமுதல் பண்ணுன்றதுல ரொம்ப குறியா இருக்கீங்க. அவரை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாத்தையுமே கைது பண்றத குறியா இருக்கீங்க. அவர் வந்து இப்படி பேசியிருக்கணும், அப்படி பேசியிருக்கணும், இப்படியெல்லாம் கருத்து சொல்றீங்க, அட்வைஸ் பண்றீங்க. ஆனா விஜய் குறித்து நீங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்க ஏன் தயக்கப்படுறீங்க? இது நான் மட்டும் கேட்கல, ஹைகோர்ட் ஜட்ஜஸே அதை தான் கேட்கறாங்க. என்ன காரணத்திற்காக, எந்த அரசியல் உள்நோக்கத்திற்காக விஜய் பக்கம் நாம் போகிவிடக் கூடாது அப்படின்றது தெளிவா நீங்க ஏன் மூவ் பண்றீங்க? ஆனா அவர் கீழே இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாரையுமே டார்கெட் பண்றீங்களே, ஏன்னு நான் மட்டும் கேட்கவில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கேட்கிறார்கள். இதுல ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சொன்னதுலேயே ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க. அரசியல் பண்ணீங்கன்னா ஹைகோர்ட் வேடிக்கை பார்க்காது. நீதிமன்றம்ன்றது எல்லாத்துக்கும் சமமான ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் பொதுவான ஒண்ணுதான். யார் தவறு பண்ணாலும் தவறு தான். அதனால வந்துட்டு நீங்க இந்த மாதிரி அரசியல் பண்ணாதீங்க. ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டுவதை நிறுத்திவிட்டு இந்த விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தாண்டி ஒரு படி மேல போய் ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெகு விரைவில் SOP, அதாவது இந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ், எப்படி வந்து ஒரு விதிமுறைகள் வந்து ஏற்படுத்தணும், ஒரு கட்சி எந்த கட்சி வந்தாலும் சரி எங்க கூட்டம் நடத்தணும், எங்க பிரச்சாரம் போடணும் அப்படின்னு ஒரு SOP ready பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஒரு உத்தரவையுமே அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள் இந்த இரண்டு சாலைகளையும் கடக்கக்கூடிய, கனெக்ட் பண்ணக்கூடிய எந்த இடத்துலையுமே அரசியல் கட்சி கூட்டங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்க உள்ள நாமக்கல் பொதுக்கூட்டம் இப்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அவர் பிரச்சாரத்துக்குமே அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்க பண்ணது ஃபேரான ஒரு டெசிஷன் தான். ஆனா இது எல்லா கட்சிக்கும் பொருத்தமா இருக்கணும், எல்லா கட்சிக்கும் ஒரு நல்ல ஒரு விதிமுறையை வகுத்து கொடுக்கணும். இதுல இன்னொரு விஷயத்தை எல்லாருமே மறந்து கடந்து போயிடும். எவ்வளவோ நாட்களை நம்ம பார்த்திருப்போம், முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், கட்சியின் தலைவர்கள், கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களாம் ஒரு ஊருக்கு வர்றாங்கன்னா மிகப்பெரிய பேனர் வைக்கிறது, ஃபிளெக்ஸ் போர்டு வைக்கிறது, மிகப்பெரிய கட் அவுட் வைக்கிறது, அதெல்லாம் வச்சு எத்தனையோ விபத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம். பொதுமக்கள் வண்டியில போயிட்டு இருக்கும்போது சாஞ்சு விழுகிறது, கொடிக்கம்பங்கள் சாஞ்சு விழுகிறது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதற்கும் ஒரு வழிவகுத்து விதிமுறைகள் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த 41 உயிர், நாளை பின்ன இது போல நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு விதிமுறைகள் நாங்கள் ஏற்படுத்துவோம், அதுக்கு ஒரு சட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லாம முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக இது போன்று பொதுமக்கள் யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இது போன்ற நிகழ்வுகளை அசாத்தியமான சூழலை தவிர்ப்பதற்கு ஒரு முக்கியமான பல முடிவுகளை நீதிமன்றங்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அரசாங்கமும் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.